என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க நண்பர்களை சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஃபண்டாஸ்டிக்கா ஃபைனா இருக்கீங்களா? நகைக்கடன் தள்ளுபடி திருவிழா இன்னையிலிருந்து ஆரம்பிக்கிறதா சொல்லிட்டு புதிய தகவல் வந்திருக்கிறது. குறிப்பா வந்து தலைமைச் செயலகத்திலே முக்கியமான சகோதரர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. நகைக்கடன் தள்ளுபடிக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றி பிரகாசம் வந்து டிஎம்கே கவர்மெண்ட் எடுத்திருக்குது. இதனுடைய பின்னணியில வந்து நம்ம கிட்ட வந்து ஓட்டு சேர்க்க சொல்லியிருக்கிறாங்க. சோ லயோலா காலேஜ் மூலமா நிறைய அதாவது மீடியாக்கள் மூலமா அவங்க கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில T2 channel மூலமா நம்ம ஒரு 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர், 10 லட்சம் பேர், ஓகே, நம்ம கமெண்ட்ஸ்ல டிஎம்கேக்கு ஆதரவு தெரிவிக்க முடியுமா, இல்ல ஏடிஎம்கேக்கு ஆதரவு தெரிவிக்க முடியுமா? இப்ப நம்ம ஆளுங்கட்சிக்கே ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி ஓட்டை வாங்க போறோம். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. புதிய சொந்தங்கள் யாரும் இந்த T2 channel open பண்ணாலும் சரி, T2 சேனலோட நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நகைக்கடன் தள்ளுபடி 2026 கோலாகலமா ஆறாவாரமா ஆரம்பிக்க போதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடி மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு அரசு திட்டத்துல வந்து கடந்த 2001ல இருந்து மிகப்பெரிய ஒரு நல்ல இதை செஞ்சிருக்கிறாங்க திமுக கவர்மெண்ட். இதை வந்து பொறுக்காம மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவும் சரி, இங்க எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவும் சரி, அவங்க வசைப்பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. திமுக இதுல செய்யல, இது செய்யல, இதுல கோட்டை விட்டுட்டாங்கன்னு மக்களுக்கு தெரியும் அவங்க எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படி செய்யல அப்படிங்கிறது நல்லா தெரியும். சோ அதிமுகவுக்கும் வந்து வசைப்பாட விரும்பல. ஏன்னா அவங்களும் வந்து ஒரு படி மேல போய் நாங்க ஆட்சிக்கு வந்தாக்கா 100 நாள் வேலையை 150 நாளா மாத்த போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை 2000 ரூபாய் கொடுக்க போறதா எடப்பாடி திரு பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. சோ நம்ம திமுகவுக்காக ஒரு வரிஞ்சு கட்டிக்கிட்டு நம்ம ஒரு சென்செக்ஸ் எடுக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். நண்பர்களே, சொந்தங்களே, தமிழ் உடன்பிறப்புகளே, உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து நீங்க வந்து கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். Vote for DMK or ADMK or TVK எதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய நிலைப்பாட்டை தெரியப்படுத்தணும், அதுக்கான காரணத்தையும் தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். இதனுடைய அடிப்படையில வந்து நம்ம சென்செக்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாப்புலர் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆசைப்படுறேன். அவங்க 1 லட்சம் ஓட்டு வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு முன் முத்தாய்ப்பாய் ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, இன்னும் விவசாய கடன்கள் எல்லாம் தள்ளுபடி செய்யறதுக்கான முதலமைச்சர் வந்து முடிவு எடுத்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில தலைமைச் செயலகத்தின் தனி பிரிவு மூலம் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட முடிவு பண்ணி சொல்லியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர். இதன் அடிப்படையில வந்து நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துல, திருச்சி மாவட்டத்துல, மயிலாடுதுறை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், பல மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய சொந்தங்கள் எல்லாம் வந்து எதுக்கு அப்படி ஆசைப்படுறாங்க, அதாவது எந்த கட்சி வந்தாக்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சென்செக்ஸ் கேட்டிருக்கிறாங்க. சோ நம்ம டிடி சேனல் மாமா வீடு வீடா போய் நம்ம சென்செக்ஸ் எடுக்காம நம்ம சொந்தங்களுக்கு தான் கிட்டத்தட்ட 1,30,000 பேர் நம்மளுடைய உடன்பிறப்புகள், என்னுடைய சொந்தங்கள் இருக்கிறீங்க, தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சோ நம்ம இந்த அரசுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓ போட்டுடலாம். அது மட்டும் இல்லாம நகைக்கடன் தள்ளுபடி 3 சவரன் நகைக்கடன் தள்ளுபடிக்கான பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி திரு பழனிசாமி அவர் தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
அவங்க பாத்தீங்கன்னா ஒரு 2 பவுன்ல இருந்து இல்லை 4 பவுன் அப்படிங்கக்கூடிய தள்ளுபடிக்கான திட்டங்களை விரைவுபடுத்துமாறு அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கட்சியில இருக்கிற அந்த முத்த அதிகாரிகளோட ஆலோசனையில இருக்கிற. சோ நம்ம பார்த்தோம்னா டிடி சேனல் சொந்தங்களுக்கு கூட்டுறவு வங்கிகள்ல, மத்திய கூட்டுறவு வங்கிகள்ல, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள்ல வச்சிருக்கக்கூடிய 3 சவரன் நகை கடனுக்கு தள்ளுபடி கொடுக்கறதா முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இல்லாம தேர்தல் அறிவிப்புல என்ன சொல்ல போனா ஒரு புதிய ஜீவோ ஒண்ணு போட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த போகக்கூடிய காலம் நெருங்கிக்கிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து டிடி சேனல் சொந்தங்களுக்கு நம்ம சென்செக்ஸுக்காக இந்த டிடி சேனல் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் வந்து 1 லட்சம் பேர் கேட்டிருக்கிறாங்க. நான் 1 லட்சம் பேர் இல்ல 10 லட்சம் பேர் கூட கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களே, உங்களுடைய ஓட்டு யாருக்கு, அதன் அடிப்படையில என்ன திமுக அரசுடைய சாதனைகள் என்ன, உங்களுக்கு குறைகள் இருந்தாலும் நீங்க சொல்லலாம், நிறைகள் இருந்தாங்க நிறையவே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுற ஒரு விதத்துல தான் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சொந்தங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்தேகத்தையும் உங்களுடைய சந்தோஷத்தையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க, மறக்காதீங்க. ஓட் ஃபார் நீங்க என்ன பண்றீங்களோ அதை நம்ம வந்து தலைமைச் செயலகத்துக்கு அனுப்புறோம். புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து நல்ல செய்தியோட உங்களை காத்திருக்கேன். நன்றி.